இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/7/2024 ஆடி 1 ஜூலை புதன்கிழமை, ஏகாதேசி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், கடகம் தடங்கல், சிம்மம் ஆதரவு, கன்னி சந்தோஷம், துலாம் செலவு, விருச்சிகம் குழப்பம், தனுசு வெற்றி, மகரம் விவேகம், கும்பம் இரக்கம், மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.